புதுச்சேரியில தவெக தலைவர் vijay அவர்கள் ஒரு ரோட் ஷோ பண்ணுவதாக இருந்தது. அதற்கு டிஜிபி ஆபீஸ்லயும் மனு கொடுத்திருந்தாங்க, தலைமைச் செயலகத்திலையும் மனு கொடுத்திருந்தாங்க. இப்போ காவல்துறை அதை நிராகரிச்சிருக்கிறாங்க. நிராகரிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கரூரை போல இங்கேயும் சம்பவம் நடந்துரும், அதனால நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுமதியை ரத்து பண்ணிருக்கு காவல்துறை. தமிழ்நாட்டுல அனுமதி மறுத்தா முதலமைச்சர் ஸ்டாலின் மீது பழி சொல்லுவாங்க. இப்ப புதுச்சேரியிலும் அனுமதி மறுத்திருக்காங்களே, எப்படி பார்க்கறீங்க?
சட்ட ஒழுங்கு என்பது எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவானது என்பதை இந்த அனுமதி மறுப்பு உணர்த்துகிறது. இன்னும் குறிப்பாக vijay போன்றவர்கள் இப்போதாவது அரசியல் என்ன என்பதையும், சட்ட ஒழுங்கு என்றால் என்ன, பியூரோகிரசி என்றால் என்ன என்பதையும் கொஞ்சம் உள்வாங்கிக் கொள்வதற்கு ஒரு நல்வாய்ப்பை இந்த புதுச்சேரி சம்பவம் அவருக்கு கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், நீங்க தமிழ்நாட்டுல தடை விதிக்கப்பட்டால் அல்லது காவல்துறையினுடைய அந்த கெடுபிடிகள் இருக்குல்ல, ஒரு வரைமுறை செய்யணும்னு சொல்லி காவல்துறை சொல்றது இருக்குல்ல, அது ஒரு மாநில அரசு தொடர்புடையது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, அதற்கு பின்னால் அரசை வழிநடத்துகிற ஒரு இயக்கம் இருக்கிறது, அதற்கு பின்னால் முதலமைச்சர் இருக்கிறார். எத்தனையோ நிகழ்வுகள் தமிழ்நாட்டுக்குள்ள அன்றாட நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொன்றும் முதலமைச்சருடைய கன்சர்ன்ல வந்து முதலமைச்சர் அனுமதி கொடுக்கலாம் வேணாம்னு சொல்லுவாரா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பெரிய நிகழ்வுகளுக்கு அது போல இருக்கும். ஆனா இந்த மாதிரியான நிகழ்வுகள் அத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிற நிகழ்வுகள், விஜய்க்கு ஆயிரக்கணக்கான ஒரு கூட்டம் கூடினால் மட்டுமே vijay ஒரு பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்துகிற புரட்சியாளர் என்றெல்லாம் கருதி கொள்ளக்கூடாது. அவர் ஒரு திரைப்பட நடிகர். ஒரு திரைப்பட நடிகரை காண்பதற்கு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டம் ஒழுங்குபடுத்தப்படாத கூட்டமாக இருக்கிறது. அதுதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே. நீங்க சட்ட ஒழுங்குக்கு எப்ப சார் ஆபத்து வரும் அப்படின்னா, எங்க ஒழுக்கம் இல்லையோ அங்க சட்ட ஒழுங்குக்கு ஆபத்து வரும். எத்தனையோ கட்சிகள் நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள், அங்கெல்லாம் இந்த சலசலப்புகள் இல்லை. இப்ப நாங்க எங்க கட்சியினுடைய பெயர் அறிவிப்பு விழாவை இருபதாம் தேதி அடையாறுல நடத்தினோம். கொடிகளை கட்டியிருந்தோம் அடையாறு தோறும். அப்போ எங்களை வந்து மறுநாள் காலையில மாநகராட்சியினுடைய அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் வந்து இந்த கொடிகள் கட்டுவதற்கு அனுமதி இல்லை, அதனால கொடிகளை அகற்றிருங்கன்னு சொன்னாங்க. நாங்க உடனடியாக அகற்றிக்கிட்டோம். இது ஒரு ஒழுக்கம் சார்ந்த பண்பு, அரசியல் வயப்படுத்தப்பட்டிருப்பவர்கள் செய்கிற வேலை. அதிகாரிகள் சொல்கிறார்கள், நாம அதை செய்துறோம். ஆனா அதிகாரி சொன்னா அதிகாரி பேச்சை நான் ஏன் கேட்கணும்ன்ற மனநிலை இருக்குல்ல, இது ஒரு அதிக பிரசங்கித்தனமான மனநிலை. ஏற்கனவே நம்ம டிஎஸ்பி, கரூர் டிஎஸ்பியினுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கொஞ்சம் கவனத்துல எடுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ராங் ரூட்ல வர்றீங்க, கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு, கூட்டத்தை நீங்க இன்னும் முன்னோக்கி நகர்த்தி கொண்டு போனீங்கன்னா கூட்ட நெரிசல் வரும்ன்ற அந்த டிஎஸ்பியினுடைய ரெக்வஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். அது ஆர்டர் இல்லை, அது ஒரு ரெக்வஸ்ட். அந்த ரெக்வஸ்ட் ஹானர் பண்ணியிருந்தா இந்த நாற்பத்தி ஒரு பேருனுடைய உயிர் போயிருக்காது. அப்போ இதையெல்லாம் கணக்கில் கொள்ளாத ஒரு கூட்டமாக அந்த கூட்டம் வெளிப்படுகிறது என்கிற போது, அது அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு போனாலும் அதுதான் பொருந்தும், புதுச்சேரி போன்ற மாநிலங்களுக்கு போனாலும் அதுதான் பொருந்தும், கேரளாவுக்கு போனாலும் அதுதான் பொருந்தும்.
விஜயை பார்த்து புதுச்சேரியிலும் ரங்கசாமி கட்சிக்கு பயம் வந்து விட்டது. இங்க எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தாவேக்காவுடைய எழுச்சியை பார்த்து பயம் வந்ததோ அதே போல புதுச்சேரியிலும் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அவர் வந்து தனித்து நின்று வெற்றி பெற்று வருவார், அவருக்கு வந்து எம்எல்ஏக்கள்லாம் வந்து இப்போ இணையறாங்க அப்படின்ற பயம் வந்து அங்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
இல்ல, அதாவது இது ஒரு பியூரோகிரசி சம்பந்தப்பட்ட விவகாரமாகவே அணுகுவதுதான் விஜய்க்கு நல்லது. இங்க வந்து திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அங்க வந்து என்ஆர் காங்கிரஸ் முதலமைச்சராக இருக்கிற ரங்கசாமி, இப்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அப்ப ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டுல நின்று எதிர்க்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. தமிழ்நாட்டில் கூட நீங்க சொல்வது ஒரு எதிர்ப்பு என்கிற நிலையில் அடையாளப்படுமே தவிர நீங்களும் ரங்கசாமி வேறு வேறு அல்ல, நீங்களும் ரங்கசாமி ஒண்ணுதான். ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள்னு தான் நீங்க எடுத்துக்கணும். அதை என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜகவினுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு பொம்மலாட்டம் தான், பொம்மலாட்ட பொம்மை தான் என்ஆர் காங்கிரசினுடைய தலைவர் ரங்கசாமி. நீங்களும் ஏறக்குறைய அப்படிதான். நீங்க வந்து அவர் அதிகாரத்துக்கு வந்து விட்டார், நீங்கள் அதிகாரத்துக்கு வர துடிக்கிறீர்கள். உங்க ரெண்டு பேருக்குமான வேறுபாடு அவ்வளவுதான். இப்ப நீங்க இதுல இருந்து என்ன ஒரு படிப்பினை விஜய்க்கு அப்படின்னு சொன்னா, காவல்துறை என்பது எல்லா இடங்களிலும் சட்ட ஒழுங்கை பார்க்கிறது, லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வராம இருக்கான்னு பாக்குது, பொதுமக்களுக்கு பாதிப்பு வராம இருக்கான்னு பாக்குது. அதன் அடிப்படையில் தான் காவல்துறை செயல்படுகிறது. காவல்துறையினுடைய அனுமதி மறுப்பு அல்லது காவல்துறை சொல்கிற வழிகாட்டு நெறிமுறை என்பது சட்ட ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தப்பட்டதாகவே இருக்கிறதே தவிர அது ஒரு அரசு சம்பந்தப்பட்டதாகவோ அதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி சம்பந்தப்பட்டதாகவோ இல்லை என்பதைத்தான் இந்த புதுச்சேரி சம்பவங்கள் உணர்த்துது. இதுதான் விஜய்க்கு ஒரு படிப்பினை. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இப்ப இந்த சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரம் ஆச்சு, அனுமதி மறுக்கப்பட்டாங்கிற செய்தி நேற்றைக்கே பல இடங்களில் இருந்து வந்து சேர்ந்துச்சு. இன்னைக்கு காலையில அபிஷியலா எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, விஜய்க்கே தெரியப்படுத்திட்டதா சொல்றாங்க. ஸ்டாலின் அங்கிள் எங்களை பார்த்து பயமா பதட்டமா கேட்டார்ல விஜய். இப்ப என்ன ரங்கசாமி அங்கிள் எங்களை பார்த்து பயமா பதட்டமா கேட்கணும்ல. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, என்ஆர் காங்கிரசும் அஞ்சி நடுங்குதா விஜயினுடைய தரப்பிலிருந்து அப்படி ஒரு கேள்வி எழுது. விஜய் கேட்கலையே. இங்க இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து, முதலமைச்சரை பார்த்து கேட்ட கேள்விய என்ஆர் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிற என்ஆர் ரங்கசாமியை பார்த்து கேட்டிருக்கணும் இல்லையா? என்ஆரை பார்த்து அவங்க கேட்கவே இல்லை. அப்போ இதுல இருந்து என்னன்னா, நீங்க வெறும் திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசுபவர்களாக இருக்கிறீர்கள். அதிமுக எந்த ட்ரையல்ல வந்ததோ அதே ட்ரையல்ல நீங்களும் வர்றீங்க. அதிமுக திமுக எதிர்ப்பு என்பதை மட்டுமே பிரதானமாக கொண்டு வளர்ந்த இயக்கம், அவ்வளவுதான் அந்த கட்சிக்கு கொள்கை, அந்த கட்சிக்கு கோட்பாடு. இப்ப அதே கொள்கை கோட்பாட்டோடு தான் நீங்களும் வருகிறீர்கள் என்றுதான் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்க இந்த விவகாரத்தை இன்னொரு செய்தியோடு நீங்க ஒப்பிட்டு பாருங்க. ஒரு தனியார் கல்லூரிக்குள்ள போய் நீங்க வந்து ரெண்டாயிரம் பேரை கியூஆர் கோடெல்லாம் ஸ்கேன் பண்ண சொல்லி அங்க வந்து நடத்துனீங்க. அதுக்கு காவல்துறை ஏதாவது ஒரு அனுமதியை மறுத்துதா?
இல்ல காவல்துறை ஏதாவது நெருக்கடியை கொடுத்ததா? நினைச்சிருந்தா
இல்ல, அதுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவர் எந்நேரமும் போய் மண்டபத்துக்குள்ளேயே போய் அடைய முடியாதுல்ல. இப்ப பொது இடத்துல, பொதுவான இடத்துலதான் நம்ம மக்களை போய் சந்திக்க முடியும். முதல்லதான் சரி ஒழுக்கம் இல்லை, இப்ப மக்கள் பாதுகாப்பு படை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியில வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு பயிற்சி கொடுத்து ஒழுக்கத்தெல்லாம் வந்து கட்டுக்கோப்பெல்லாம் வந்து வர வச்சிருக்காங்களே. அப்போ பொதுமக்கள் சந்திப்பு பொது பொது இடத்துலதான் நான் பண்ண முடியும். எல்லா இடமே மண்டபத்துக்கு போய்விட்டால் அந்த கட்சியினுடைய வளர்ச்சி தடைபடும்ல.
இல்ல, இப்ப எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்ப படை ஒண்ணு கட்டியிருக்காங்கல்ல, அந்த படை எங்கிருந்து வந்தவர்கள் அதை சொல்லுங்க. நீங்க ஒரு ஊடகவியலாளரா சொல்லுங்க. அந்த படை விஜயினுடைய கட்சியினர் தானே?
ஆமா.
ஏற்கனவே ஒழுங்கீனமாக நடந்து கொண்டவர்கள் விஜயினுடைய கட்சியினர் தானே? மேலே ஏறி ரூஃப்ல உட்கார்ந்து ஜெனரேட்டர் மேல தொப்பு தொப்புன்னு விழுந்து அந்த ஜெனரேட்டர் பவர் கட் ஆஃப் ஆகுற அளவுக்கு அறிவிலித்தனமாக நடந்து கொண்டவர்கள் யார்? விஜயினுடைய ஆட்கள் தான். இப்ப அதே ஆட்கள்ல சிலரை தெரிவு பண்ணி அதே மனநிலை கொண்டவர்களை நீங்க ஒரு படை கட்டுனீங்கன்னா அவர்கள் மெச்சூரிட்டி ஆயிட்டாங்க, பக்குவப்பட்டுட்டாங்க, ஒழுக்கம் சார்ந்து இயங்குகிற நிலைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறேன் நான். எந்த அடிப்படையில் நம்பிக்கை? நாங்க இந்த இடத்துல இப்படி நடத்தணுங்க, இவ்வளவு சீரா நடத்திட்டோம் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா? இப்ப கரூர் சம்பவம் நடந்தது செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் தான் முழுமையா முடிஞ்சுது, நவம்பர் மாதம் ஆயிருக்கு. இதுக்கிடையில நீங்க ஒரு முப்பது நாள் எங்கேயுமே வெளியில வரல, உங்க கட்சியினுடைய எந்த நடவடிக்கைகளும் இல்லை. ஒரு மாத காலத்துக்குள்ள இவ்வளவு ஒழுக்கத்தையும் கற்பிக்க அளவுக்கு உங்ககிட்ட ஆற்றல் இருக்கான்னா யாருமே இல்லை. அப்படி ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குற அளவுக்கு முதல்ல எது ஒழுக்கம் எது ஒழுக்கமின்மை என்பது vijay போன்றவர்களுக்கே தெரியல. இப்ப நீங்க வந்து கட்சியை வந்து பலப்படுத்தணும், வெளியில தான் கட்சியை நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பக்குவம் இல்லையே. சின்ன சின்ன அமைப்புகள் கேட்கிற போது கூட கொடுக்கக்கூடிய அனுமதி உங்களுக்கு ஏன் மறுக்கப்படுதுன்னா, உங்க ஆட்கள் தியேட்டருக்கு போனா சீட்டை அடிச்சு உடைக்கிறான், மாநாட்டுக்கு போனா நாற்காலி அடிச்சு உடைக்கிறான், அதன் பிறகு கரூர் போன்ற இடங்களுக்கு போனா மேல ஏறி கீழே குதிக்கிறான். உங்க கட்சியினுடைய நிகழ்ச்சிகள்ல உங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளரே சொல்றாரு, தம்பிகளா இறங்குங்கப்பா, மரத்திலிருந்து இறங்குங்கப்பா இப்படிங்கிற குரல்கள் தினந்தோறும் ஒலித்து கொண்டே இருக்கு. இன்னொன்னு, இப்ப இந்த மண்டபத்துக்குள்ள விவசாயிகள் வச்சு நடத்துனாங்க இல்லையா, அந்த காம்பவுண்ட் சவர்களை எகிரி குதிச்சது யாரு? என்ன ஒழுக்கத்தை நீங்க கற்பிச்சிட்டீங்க? உள்ளரங்க கூட்டமாக நடத்துகிற கூட்டத்திலேயே கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணணும், ரெண்டாயிரம் பேருக்கு அனுமதி, ஏற்கனவே யார் யாருக்கு முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, யார் யார் வருகிறார்கள் என்ற பட்டியல் தயார் செய்யப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்பார்கள் அப்படிங்கிறது தானே சார் கான்செப்ட், அந்த கூட்டத்துடைய கான்செப்ட். ஆனா பதிவு பண்ணாம முன் அனுமதிக்கு எந்த நிர்வாகியும் தொடர்பு கொள்ளாமல் புதிதாக வந்த இளைஞர்கள் ஒரு ஐம்பது பேர் மதில் சுவரை தாண்டி குதிக்கிறானே, அப்ப இந்த மதில் சுவரை தாண்டி குதிக்கக்கூடிய ஐம்பது பேர் தான் நாளைக்கு இருபதாயிரம் பேர் வரும்போது ஐநூறு பேரா வருவான். அந்த ஐநூறு பேர் தான் தள்ளு முள்ளுல ஈடுபடுவான். அதுதான் இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையாவது, பல உயிர்களை குடிக்குது. பொது சொத்துக்கு நாசம் வந்தா கூட பரவாயில்ல சார், உயிர்கள் போயிருது சார். உயிர்கள் போய்விட்ட பிறகு நீங்கள் யாருக்காக இந்த அரசை நடத்தி உடனே குறையும் நீங்க திமுகவை பார்த்து சொல்லிடுறீங்க, காவல்துறையை பார்த்து சொல்லிடுறீங்க. அப்ப இதற்கெல்லாம் யார் பொறுப்பு இருக்கிறது? காவல்துறை பொறுப்பு இருக்கணும். அதனாலதான் காவல்துறை முன்னெச்சரிக்கையோடு செயல்படுகிறது. புதுச்சேரி காவல்துறையும் முன்னெச்சரிக்கையோடு செயல்பட்டிருப்பதாகத்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்க சொல்வதை போல உள்ளரங்குல கல்லூரிக்குள்ள நடத்தும் போது கூட தகர செட்டை அடைச்சு தன்னுடைய தொண்டர்களை வந்து படை வச்ச பிறகும் அவர் நடத்தின விதத்தெல்லாம் பார்த்தோம். இன்னொரு கேள்வி வருது என்னன்னா, இப்ப கரூர் சம்பவத்தை சுட்டி காட்டி தான் ஆஹ் அனுமதி என்பது ரத்து அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆஹ் விபத்தால நடக்கல, அது வந்து கூட்ட நெரிசலா நடத்தல, ஆஹ் அது வந்துட்டு எங்களுடைய கட்சியுடைய நிர்வாக திறமையின்மையினால நடக்கல, அது வந்து உள்ளுக்குள்ள யாரோ புகுந்துட்டாங்க, அது எப்படி கரூர்ல மட்டும் நடந்துச்சு, senthil balaji தான் காரணம், முதலமைச்சர் தான் காரணம் அப்படின்றதான் தவெகவுடைய இன்றைய நிலைப்பாடும் கூட. இப்போ புதுச்சேரியில வந்துட்டு கரூர் சம்பவம் மாதிரி நடக்கும் அப்படின்னா அப்ப புதுச்சேரியிலும் senthil balaji வந்து விடுவார், ஸ்டாலின் வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லுவதாக நம்மளால பொருள் கொள்ள முடியாது. அப்போ புதுச்சேரி காவல்துறை கரூர் சம்பவத்தை சுட்டி காட்டுவதை எப்படி புரிஞ்சு கொள்வது?
இல்ல சார், அதாவது இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயினுடைய கருத்து தானே தவிர காவல்துறையோ பொதுமக்களோ அப்படி ஒரு கருத்தை தெரிவிக்கல. நீங்க ஒரு இருபதாயிரம் பேர் கூடுகிற இடத்துல ஒரு பத்து பேரோ அல்லது ஒரு ஐம்பது பேரோ அதிகபட்சம் ஒரு ஐநூறு பேரோ நுழைந்தால் அவங்க என்ன செய்யறாங்கன்றத பக்கத்துல இருக்கிறவங்க பார்க்க முடியும் சார். அப்படியெல்லாம் இன்னும் இங்க இருப்பவர்கள் இன்னும் சுய நினைவு தவறியவர்களாக இருபதாயிரம் பேர் அந்த கூட்டத்துல பங்கேற்கல. எல்லாம் சுய அறிவு உள்ளவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா என்னென்ன செய்யறாங்கிறத நீங்களே என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னா பறக்கும் கேமராக்களை வைத்து படம் பிடிச்சிருக்கீங்க. jananayagan படப்பிடிப்பு தானே நீங்க நடத்துனீங்க. ட்ரோன் கேமராஸ் ஆறு கேமராஸ் வந்து சுத்தி வந்ததாக சொல்றாங்கல்ல, அந்த ட்ரோன் கேமராஸ்ல யாரையுமே பதிவு பண்ணலையா நீங்க? ஒருத்தரை கூட ஐடென்டிஃபை பண்ணலையா? அப்ப இது ஒரு பொய்ன்றது உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் வெளிவந்த அந்த நொடியிலேயே தெரிஞ்சு போச்சு. இப்ப உண்மையிலேயே நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி. புதுச்சேரிக்கும் senthil balaji வந்துட்டாரா, புதுச்சேரிக்கும் மு க ஸ்டாலின் அப்படி சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. vijay அப்படி சொல்லுவார், என்ஆர் காங்கிரஸ் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது, புதுச்சேரி அரசாங்கம் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது, புதுச்சேரி காவல்துறையை தமிழ்நாடு முதலமைச்சர் தான் இயக்கிட்டார்னு சொன்னாலும் சொல்லுவார். ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவர் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு தான் பேசிட்டு இருக்காரே தவிர ஆதாரப்பூர்வமாகவோ அல்லது தர்க்க ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதங்களையோ இதுவரைக்கும் வைக்கவே இல்லை. அவருக்கு ஒன்னே ஒண்ணு, முதலமைச்சரை குறை சொல்லணும், சினிமால பேசுற மாதிரி வசனம் பேசணும், இப்படியே பேசிட்டு கடந்து போறதுதான் அவருடைய பாணியாக இத்தனை மாதங்களாக வெளிப்பட்டிருக்கு. அதை சொன்னாலும் சொல்லுவார். இப்ப ஒரே ஒரு கேள்விதான், நீங்க புதுச்சேரி அரசை அணுகுகிற அணுகுமுறை இருக்குல்ல, அது ஏன் தமிழ்நாடு அரசை அணுகுகிற அணுகுமுறையில இல்லைன்னு கேட்கிறேன். உங்களுக்கு புதுச்சேரியில ஒரு பாலிடிக்ஸ் இருக்கா இல்லையா? உங்களுடைய பொதுச் செயலாளரே புதுச்சேரியை சார்ந்தவர் தானே, அவர் என்ன தமிழ்நாட்டை சார்ந்தவரா? புதுச்சேரியை சார்ந்தவர் தானே. அந்த அரசியலுக்குள்ளதானே உங்க பொதுச் செயலாளர் வந்தாரு. அப்ப புதுச்சேரி அரசியல்ல இப்ப வந்து உங்களுக்கு மறுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு போயிட வேண்டியதானே, நீதிமன்றத்தை நீங்க நாடணும் இல்லையா? ஆனா நீங்க அதை செய்யல. அப்போ உங்களுக்கு ஒரு கன்சர்ன், குறைந்தபட்சமாக உங்களுக்கு ஒரு அனுசரணையான அணுகுமுறை இருக்குல்ல, இந்த அணுகுமுறை ஏன் தமிழ்நாடு அரசு கிட்ட இல்ல அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ பிரச்சனை உங்ககிட்ட இருக்கே தவிர தமிழ்நாடு அரசு கிட்டயோ திமுக கிட்டயோ இல்ல. இப்ப புதுச்சேரி விவகாரத்தில் என்ன கருத்தை vijay தெரிவிக்க போகிறாருங்கிறத பொறுத்து வந்து பார்த்துதான் நம்ம அதுக்கப்புறமா சொல்லணும். எனக்கு தெரிய vijay என்ன செய்வார்னா, இதற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் தொடர்பு இருக்குன்னு தான் பேசுவார், இதற்கு பின்னாலும் திமுக இருக்குன்னு தான் பேசுவார், இதற்கு பின்னால் இருந்து இயக்குபவர்களும் திமுக நிர்வாகிகள் தான் பேசுவார்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அவருடைய ஸ்டேட்மெண்ட்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.